கிராமத்தின் எல்லையிலிருந்த அந்த சிறிய வீடு ஒரு காலத்தில் சிரிப்பாலும் சந்தோஷத்தாலும் நிரம்பியிருந்தது. அந்த வீட்டின் மூத்த மகன் ராமநாதன், அவனுடைய மனைவி மீனாட்சி மற்றும் அவன் தம்பி சூர்யா மூவரும் ஒரே குடும்பம், ஒரே உயிர் போல வாழ்ந்தவர்கள். ராமநாதன் ஒரு பொறுப்பான கணவன், அன்பான அண்ணன். சூர்யாவுக்கு அவன்தான் முன்மாதிரி. மீனாட்சி குடும்பத்துக்குள் வந்த நாளிலிருந்து மரியாதையுடனும் பாசத்துடனும் அனைவரையும் இணைத்துக் கொண்டாள். சூர்யாவுக்கு அவள் அண்ணி மட்டுமல்ல, அம்மாவைப் போல அக்கறை காட்டுபவளும் கூட. ஆனால் விதி கொடூரமானது. ஒரு விபத்தில் ராமநாதன் திடீரென உயிரிழந்தான். ஒரே நொடியில் அந்த வீட்டின் ஒளி அணைந்தது. மீனாட்சியின் வாழ்க்கை அங்கேயே உறைந்துவிட்டது. வெள்ளை சேலை, மௌனம், கண்களில் முடிவில்லாத வெறுமை. இனி என் வாழ்க்கை இதுதான் என்று அவள் மனதுக்குள் தானே முடிவு செய்து கொண்டாள். சமூகம் அவளை இன்னும் இறுக்கமாக பிடித்தது. இளம் வயசு, ஆனாலும் விதவைதான். இனி சந்தோஷம் வேண்டாம். அந்த வார்த்தைகள் அவளை கொஞ்சம் கொஞ்சமாக உயிரோடு இருந்தாலும் வாழாதவளாக மாற்றின. இதையெல்லாம் சூர்யா கவனித்துக் கொண்டே இருந்தான். அண்ணனின் மரணம் அவனை உடைத்திருந்தாலும் மீனாட்சியின் நிலை அவனை இன்னும் அதிகமாக காயப்படுத்தியது. அவள் சிரிப்பு மறைந்தது. அவள் குரல் மெல்லியது. அவள் வாழ்க்கை ஒரு கடமையாக மாறியது. ஒரு நாள் அவன் தாயிடம் மெதுவாக சொன்னான், அம்மா, அண்ணி இப்படி வாழ வேண்டுமா? அண்ணன் இல்லையென்றால் அவளுக்கு வாழ்க்கையே இல்லையா? அம்மா மௌனமாக இருந்தாள். அந்த மௌனத்தில் பல தலைமுறைகளின் பயமும் பழக்கமும் இருந்தது. நாட்கள் சென்றன. சூர்யா வேலை பார்த்து குடும்பத்தை நடத்தினான். மீனாட்சி வீட்டை கவனித்தாள். இருவருக்கிடையில் எப்போதும் மரியாதை மட்டுமே. ஆனால் ஒரு நாள் மீனாட்சி உடைந்து அழுதாள். சூர்யா, நான் சுமையாக இருக்கிறேனா? உயிரோடு இருந்தாலும் எல்லோருக்கும் பாரமாக இருக்கிறேன். அந்த கணத்தில் சூர்யாவின் மனதில் ஒரு முடிவு உறுதியானது. அது ஆசையால் அல்ல, கருணையால், பொறுப்பால், மனிதநேயத்தால். அவன் தாயிடமும் பெரியவர்களிடமும் தெளிவாக சொன்னான், இது பாவமில்லை, இது மறுவாழ்வு. அண்ணனின் மனைவியை நான் கைவிட மாட்டேன். அவளுக்கு ஒரு முழு வாழ்க்கை தர விரும்புகிறேன். கிராமம் கொந்தளித்தது. வார்த்தைகள் காயப்படுத்தின. ஆனால் சூர்யா அசையவில்லை. மீனாட்சியிடம் அவன் சொன்ன ஒரே வார்த்தை, சூர்யா, அண்ணி நீ வாழ வேண்டும், சிரிக்க வேண்டும். அதற்காக நான் உன் துணையாக இருப்பேன். ஆனால் உன் மரியாதையோ சுதந்திரமோ குறையாமல். மீனாட்சிக்கு அது எளிதான முடிவல்ல.
அண்ணனின் நினைவு, சமூகத்தின் பார்வை, தனது பயம். ஆனால் இறுதியில் அவள் உணர்ந்தாள், இது துரோகமல்ல, இது வாழ்க்கை. அவர்கள் திருமணம் எளிமையாக நடந்தது. ஆடம்பரமில்லை, ஆனால் உண்மை இருந்தது. காலம் கடந்தது. மீனாட்சி மீண்டும் சிரித்தாள். சூர்யா ஒரு நல்ல கணவனாக மட்டுமல்ல, நல்ல மனிதனாகவும் நிரூபித்தான். அந்த வீட்டில் மீண்டும் விளக்கு எரிந்தது. மக்கள் மெதுவாக புரிந்து கொண்டார்கள். மறுவாழ்வு பாவமல்ல, அது தைரியம்.